வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அரிசி நம்ம சாப்பிடக்கூடிய டெய்லி சாப்பிடக்கூடிய அரிசியை வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி ஊற வச்சு சமைக்கிறது நல்லதுன்னு சொல்லப்படுது. அது காரணம் என்னன்றதை என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? சரி வாங்க, அதை பற்றி ஒரு சின்ன வீடியோவாக பார்த்துடலாம். அரிசி வந்து நம்மளோட அன்றாட ஒரு உணவுனே கூட சொல்லலாம். ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது நம்ம அரிசி சாப்பாடு சாப்பிட்டாதான் நம்மளுக்கு வந்து சாப்பிட்ட மாதிரியே ஒரு ஃபீல் கிடைக்கும், ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு ஃபீலும் கிடைக்கும்னே சொல்லலாம். ஸோ அரிசியை கரெக்டாக சமைச்சு சாப்பிட்றோமா? ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிக விளைச்சல் கிடைக்கணுங்கிறதுக்காக பூச்சிக்கொல்லி மருந்தை வந்து நான் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது அப்போலேருந்தே பூச்சிக்கொல்லி மருந்து பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. பட் இப்போ நிறைய பேர் பூச்சிக்கொல்லி மருந்து தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பயன்படுத்துறதுனால நமக்கு தெரியாமலே டெய்லி நம்ம உடம்புக்கு கெடுதல் தரக்கூடிய ஒரு உணவை தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோன்னே கூட சொல்லலாம். ஏன்னா அது எல்லாமே பூச்சிக்கொல்லி மருந்து போட்டு அதுலேருந்து கிடைச்ச நம்ம அரிசியை தான் வந்து நம்ம டெய்லி சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ இதை தொடர்ந்து நம்ம ரெகுலராக அப்படி சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா புற்றுநோய், இதயம் தொடர்பான பிரச்சனைகள், இன்னும் நிறைய உடலில் வந்து நிறைய பிரச்சனைகள் வருவதற்கு இதுவே காரணமாகவே இருக்குது. ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வீட்டு சாப்பாடு தான் சாப்பிட்றேன், இருந்தாலும் எனக்கு உடம்புல வந்து ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கன்னா காரணம் இதுவும் ஒன் ஆஃப் the reason தான். ஸோ நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் சத்து கிடையாது, அது வந்து ஆரோக்கியமான உணவாகவும் இருக்கிறது கிடையாது. ஸோ அதுதான் மெயின் ரீசன். இங்கிலாந்தில் இதை பற்றி ஒரு reasearch பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா பூச்சிக்கொல்லி மருந்தில் ஒரு முக்கியமான ஒரு கெமிக்கல் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா arsenic தான். ஸோ இதை வந்து தெளிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த அரிசிலையும் அந்த கெமிக்கல் எல்லாமே போய் ஒட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த arsenic ஒட்டின அந்த அரிசியை தான் வந்து நம்ம டெய்லி சமைச்சு சாப்பிட்டுட்டு வரோன்றதை நினச்சி பாருங்கள், எப்படி இருக்குன்றது, அது எவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு விஷயன்றதை நினச்சி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரிசர்ச்சும் பண்ணியிருக்காங்க. என்னென்னா இந்த கெமிக்கலை, அரிசியில் ஒட்டின இந்த கெமிக்கலை எப்படி குறைக்கலாம், எப்படி ரிமூவ் பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஒரு reasearch நடந்திருக்கு. அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா முதல் நாள் இரவே வந்து நைட்டு இந்த அரிசியை தண்ணியில் ஊற வச்சுருக்காங்க. ஸோ அடுத்த நாள் இதை வந்து நல்லா கழுவிட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் கெமிக்கல் வந்து முக்கியமாக அந்த arsenic வந்து நீக்கப்பட்டிருக்கு, அந்த அரிசியை விட்டு போயிருக்கு, எயிட்டி பர்சன்டேஜ் போயிருக்குன்றதையும் வந்து reasearch பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம சமைக்கக்கூடிய அரிசி நம்மளால் சாப்பிடாம இருக்க முடியாத ஒரு வழி இல்லை. எல்லாராலையும் ஆர்கானிக் அரிசியை வாங்கி சாப்பிடவும் முடியாது, ஏன்னா அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியும் கூட. ஸோ இந்த மாதிரி அரிசியை சாப்பிட்றவங்க சமையல் சமைக்கிற முறைகளில் சில சேஞ்சஸை கொண்டு வந்தாலே போதும். அது என்ன அப்படின்னா குக் பண்ணும்போது ரெண்டு விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க. ஒன்று அரிசியை ஊற வைக்கிறது, இன்னொன்று கழுவுறது. ஊற வைக்கிறது வந்து முடிஞ்ச வரைக்கும் முதல் நாள் நைட்டே தண்ணியில் ஊற வச்சுட்டு யூஸ் பண்ணுற மாதிரி பாருங்கள். அப்படி முடியாதவங்க சமைக்கிறதுக்கு ஒரு மூன்று இல்லை நான்கு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து அரிசியை தண்ணியில் நல்லா ஊற வச்சு சமைக்கிற மாதிரி பாருங்கள். அதே மாதிரி கழுவுறதுமே ஒரு நாலஞ்சு தடவை நாலஞ்சு தடவை ஊற வச்ச அரிசியை நாலஞ்சு தடவை நல்லா பிணைஞ்சி அப்படி கழுவி அந்த அரிசியை வந்து பயன்படுத்த பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் வேறு என்ன நன்மைகள் கிடைக்குது, நம்ம இப்படி ஊற வச்சு நம்ம சமைக்கிறதுனால வேறு என்ன நன்மைகள் கிடைக்குதுன்னா கிளைசமிக் இண்டெக்ஸ் கம்மியாகிடும். ஸோ டயபெட்டிஸ், அந்த சர்க்கரை நோயாளிகள் அவங்களாம் என்ன பண்ணலான்னா இந்த அரிசியை தாராளமாக அளவாக சாப்பிட்லாம். அதிகமாக சாப்பிட்லாம்னு நான் சொல்ல மாட்டேன். கிளைசமிக் இண்டெக்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால அளவாக சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் இதில் ஊட்டச்சத்து அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வந்து நம்ம உடம்புக்கு போய் சேர்கிறதுக்கும் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இப்படி ஊற வச்சு சமைச்சு சாப்பிடும்போது. அது மட்டும் இல்லாமல் செரிமானத்தையும் நல்லாவே மேம்படுத்துது. ஸோ அதனால் வந்து ஊற வச்சு சமைக்கிறதுனால நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய கெட்டதும் வந்து விலகுதுன்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஊற வச்சு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் சமைக்கிறதுக்கு இனிமேல் முயற்சி பண்ணுங்கள். ஸோ அதுதான் நம்ம உடம்புக்கு என்றைக்குமே நல்லது. முடிஞ்சவங்க ஆர்கானிக் rice ஆக வாங்கி பயன்படுத்துங்க. அதையுமே ஊற வச்சு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா பயன்படுத்துகிற மாதிரி பாருங்கள், அது ரொம்பவே நல்லது. ஓகே வஸ், நான் போட்ட இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.